அப்துல்லாஹ் பின் மசூத் ரலி அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையில்லம் கபா அருகில் தொழுது கொண்டிருந்தார்கள். அபூஜஹ்லும் அவனுடைய நண்பர்களும் அங்கு அமர்ந்திருந்தனர். அதற்கு முந்தைய நாள் இறைச்சிக்காக மக்காவில் ஓர் ஒட்டகம் அறுக்கப்பட்டிருந்தது. அபூஜஹல், உங்களில் யார் இன்ன குடும்பத்தார் நேற்று அறுத்த ஒட்டகத்தின் கருப்பையைச் சுற்றியுள்ள சவ்வுகளைக் கொண்டு வந்து muhammad தொழுகையில் சிரவணக்கத்திற்குச் செல்லும்போது அவருடைய தோள்கள் மீது வைப்பவர் என்று கேட்டான். அங்கிருந்தவர்களில் மாபாதகன் ஒருவன் கிளம்பிச் சென்று அதைக் கொண்டு வந்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரவணக்கம் செய்தபோது அவர்களுடைய தோள்களுக்கு மத்தியில் அதை தூக்கி வைத்தான். அதைக் கண்டு அவனுடைய சகாக்கள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து சிரிக்கலாயினர். நான் நின்று பார்த்துக் கொண்டிருந்தேன். எனக்குச் சக்தி இருந்திருந்தால் அதை அப்புறப்படுத்தியிருப்பேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரவணக்கத்திலிருந்து தலையை உயர்த்தாமல் அப்படியே இருந்தார்கள். இதற்கிடையில் யாரோ ஒருவர் சென்று நபி அவர்களின் புதல்வி ஃபாத்திமா ரலி அவர்களிடம் விஷயத்தை தெரிவித்து விட்டார். உடனே சிறுமியாயிருந்த ஃபாத்திமா ரலி அவர்கள் வந்து அதை அப்புறப்படுத்தினார். பிறகு அந்த கயவர்களை நோக்கிச் சென்று அவர்களை ஏசினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் உரத்த குரலில் எதிரிகளுக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள். பொதுவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தால் ஒவ்வொரு வாக்கியத்தையும் மூன்று முறை கூறுவார்கள். பிறகு, இறைவா, குறைஷியரை நீயே கவனித்துக்கொள் என்று மூன்று முறை பிரார்த்தித்தார்கள். நபி அவர்களது குரலை கேட்டதும் எதிரிகளின் சிரிப்பு அடங்கிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதரின் பிரார்த்தனையை குறித்து அவர்கள் அஞ்சினர். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, Abu Jahl bin Hisham, Utba bin Rabia, Shaiba bin Rabia, Walid bin Uqba, Umayya bin Khalaf, Uqba bin Abi Muait, ஏழாவதாக மற்றொருவரையும் குறிப்பிட்டார்கள். ஆகியோரை நீயே கவனித்துக்கொள் என்று பிரார்த்தித்தார்கள். muhammad nabi அவர்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பியவன் மீது ஆணையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையில் பெயர் குறிப்பிட்ட அனைவரும் பத்ரு போர்க்களத்தில் மாண்டு கிடந்ததை நான் கண்டேன். பின்னர் அவர்கள் அனைவரும் இழுத்துச் செல்லப்பட்டு பத்ரில் இருந்த ஒரு பாழுங்கிணற்றில் தள்ளப்பட்டனர். இதன் அறிவிப்பாளர்களில் ஒருவரான அபூ இஸ்ஹாக் ரஹ் அவர்கள் கூறுகிறார்கள், சஹீஹ் முஸ்லிம் மூன்று ஆயிரத்து அறுநூற்று எழுபது, அத்தியாயம் முப்பத்திரண்டு.